காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மார்னிங்கு செங்கல்பட்டு கன்னி கோயில் போயிருந்தோம், மணப்பாக்கம். சரிங்களா? அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஒன்றும் கூட்டம் கிடையாது, அதுக்கு இந்த டயர்ட்னா எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு செங்கல்பட்டு இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோ முப்பது ரூபா கொடுத்தோன்னா அருமையாக இருந்த கோயில் விட்றேன். இந்த கோயிலில் கூட்டம் கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்களா, அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும். நாங்கள் போனோம். இன்றைக்கி எதுவும் பிரேக்கும் கொடுக்கல. பன்னெண்டுலேருந்து ஒன்று மற்ற நேரத்துலலாம் க்ளோஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி எதுவும் பண்ணலை. அதனால் போயிட்டு நிம்மதியாக பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். அதை பற்றி கோயில் அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வீடியோவில் பாருங்கள். கன்னி கோயில் ஃபுல் டீட்டெயில் அப்படியே வந்துடும். ஓகேவா? அப்புறம் இன்றைக்கி பஸ்ஸில் போகும்போது சில டிஸ்டர்பன்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்குதுங்க. காரணம், அதாவது படிக்காதவங்க, அதாவது கிராமத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, தொழிலாளிகள், அதாவது அமைதியாக இருக்காங்க. இந்த படித்தவங்க தான் பண்ணுற இம்சை இருக்குது பாருங்கள், தாக்கு பிடிக்க முடியலைங்க. என் நாங்கள் உட்காந்து பின் சீட்டில் ஒரு லேடி ஒன்று உட்காந்து, அந்த அம்மா எங்கே வேலை செய்கிறாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டு, எதுக்காக போகிறாங்க, நேற்று என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, அஞ்சாந்தேதி மேலே என்ன மீட்டிங் போட போகிறாங்க, எல்லாத்தையும் ஓப்பனாக பேசின்னு வராங்க. ஆ இப்படி அப்படி நான் வந்து இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், நாளைக்கு வரும்போது ரெடியாக இருக்கணும், ஆ போடு பயங்கர. அதாவது நம்ம ஏதோ சம் ஆஃபீஸராக இருக்கலாம், நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா இல்லாட்டி இவ்வளோ லவுடாக பேச மாட்டாங்க, சத்தமாக பேச மாட்டாங்க. என்ன ஓவர், எங்களுக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு. அதே மாதிரி அதில் பேசணுமோ அதில் ஒருத்தர் கேட்குறாங்க, நீங்கள் எப்போ மேடம் வீட்டுக்கு போவீங்க, என்ன டைம் வேணும்? காத்தால நான் எழுந்து எட்டு மணிலேருந்து கிளம்பிட்டேன், துணி கூட துவைக்கலை அப்படின்றாங்க. ஏன்னா வாஷிங் மிஷின் போட வேண்டியதானே மேடம்னா, ஆ நான் தான் போய் எட்டு மணிக்கு போடணும் நைட்டு அப்படின்னா. ஏன் அவங்க கேட்குறாங்க போல், என்ன பண்ணுறாரு உங்கள் வீட்டில் அவருன்னு. அது ஒன்றுத்துக்கும் உதவாது, அது எங்கன்னா போய் சுற்றிட்டு வரோம். எப்படி அவங்க வீட்டுக்காரர் அட பையனை நினச்சின்னு அவர் கண்ணுக்குட்டி மாதிரி வளர்க்குறாங்க போல், நம்ம மாடு மாதிரி ஆடு மாதிரி இதை மாதிரி ஓவராக பேசணும். சரி, இது ஓவர். அதாவது இவங்க பேசுறதை பார்த்தா இவங்க தான் அப்படியே ஸ்டேட் கவர்மெண்ட்டை நிறுத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. என்னமோ நாளைக்கு ஒரு கேம்ப் இருக்குது, அங்கே போகணும் இங்கே போகணும், ஆ போகணும். ஐயய்யோ, கடைசியில் பார்த்தா செங்கல்பட்டு வந்து இறங்குது. அதை ஒருத்தர் கூட்டி போட்டு ஆஃபீஸ்லேருந்து ஒரு வேன் ஜீப் எடுத்தான், சாரி பைக் எடுத்து வந்துடுறாங்க, அதில் போகுது. இங்கேருந்து நான் திருக்கழுக்குன்றம் போனோம், ஆ ஊன்னு ஒரே லட்சம். அது என்ன வேலை செய்யுது எல்லாமே தெரிஞ்சு போச்சு. என்ன டிபார்ட்மெண்ட் என்னது, நம்ம அந்த டிபார்ட்மெண்ட் பேர் சொல்லுவாங்க. அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு பேர், எவன் ஆஃபீஸரு, அவன் பேரெல்லாம் வேறு உடச்சின்னு எல்லாரையுமே அவன் இவன் பேசிக்கின்னு எவனா அந்த பஸ்ஸில் இருந்துருக்கணும், அப்போ தான் தெரியும் எனக்கு. அதாவது சில விஷயத்தை நம்ம பகிரங்கமாக பேசக்கூடாது. ஃபோன் எது கொடுத்துருக்கு, கொஞ்சம் அழகாக பேசலாம். இங்கே பேசுறது நீ ஃபோன்லேயே பேசணும், அதோட நீ ஃபோனை வச்சுட்டு ஜன்னல் வழியாக கத்துனாலே அவனுக்கு கேட்கும். அது மாதிரி இருக்குது.
இங்கே எப்படி இருக்குன்னா, பொம்பளைக்கு ஈக்குவலாக ஆம்பளை நான் சாதாரண ஆளான்ட்டு பார்க்க ஒரு நாலு சீட்டு தள்ளி அந்த சைடில் ரெண்டு பேர் உக்காரான் பாரு. அந்த சீட்டில் ஒரு ஒரு ஆள் பேசின்னு வரான். அவன் என்ன வாங்குறான்னு தெரில. இவனுங்களாம் இவனுங்க மட்டும்தான் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, மீதி இப்போல்லாம் எங்கன்னா கல் உடச்சிட்டு வராங்கன்னு நினப்பா என்னன்னு தெரில. அவர் சொல்கிறார், மெயில் அனுப்பிச்சிருங்க, நாளைக்கு வரும்போது கரெக்டாக இல்லைன்னா அவள் தான் என் கோவத்தை நீ பார்க்க முடியாது. அட்டே இது மாதிரி ஆள்லாம் எவ்வளோ பேர் பார்த்துக்கணும் சும்மா. இவர் அவர் அப்படி அழுதுன்னு வராரு, இங்கே இந்த லேடி இப்படி அழுதுன்னு வருது. அடங்கப்பா சாமி, செங்கல்பட்டு எப்படா வரணும் ஆயிடுச்சு. அந்த நான் அவர் அந்த அதுதான் அவர் இல்லை, அந்த நாயின்னு தான் சொல்லலாம். நான் அப்படியே கத்துறான், ஓடு கத்திடுவான். அந்த ஆள் மற்றவங்க இருக்காங்களே, டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே, குழந்தைங்க இருக்குது, படுத்து தூங்குறாங்க, குழந்தைங்க அப்படியே படுத்துனே தூங்குவாங்களே, கத்தின்னு வரான், திடீர்னுட்டு எமோஷன் ஆகுறான். சரி, இதெல்லாம் எங்கே போய் ஆஃபீஸில் வேலை செய்ய போகுதுன்னு நினச்சின்னு சரி அந்த நாய் எங்கே இருக்குது தெரில. இந்த லேடி மட்டும் செங்கல்பட்டு இறங்கி போச்சு. இதில் என்னாச்சுன்னா, போகும்போது ஒரு லேடி வந்து மூணு குழந்தைகளோடு இறங்கும் போது அந்த மாதிரி ஸ்டாப்பிங் மிஸ் பண்ணிட்டாங்க. ஐயோ ஏன் பாப்பா நிறுத்துவா நிறுத்துவா, என் ஸ்டாப்பிங் போயிடுச்சுன்றாங்க. இந்த செங்கல்பட்டு நெருக்கத்தில் தான். உடனே கண்டக்டர், ஏம்மா அப்போயே சொன்னேனே, நான் கவனிக்கலப்பா, மூணு குழந்தை வச்சு நான் எப்படி கவனிப்பாங்க? சரின்ட்டு வண்டி நிறுத்த சொல்கிறாங்க. அந்த டிரைவரு, இறங்கு, சீட்டு கிடச்சா போதும் உக்காந்துக்கிறீங்களே அப்படின்னு ஒரு மாதிரி பேசினார். நான் சொன்னேன், ஏன்பா அவர் ஏன் அவங்க தூங்கு மூணு பசங்க வச்சுனா, இல்லை இதே ரோதனை சார் இவங்ககிட்ட அப்படின்றான். இதே நான் ஒரு லாஸ்ட் வீக் ஒரு வாட்டி பஸ்ஸில் போனேங்க. அந்த கண்டக்டர் டிரைவர் அவ்வளோ தங்கமாக இருந்தாங்க. அந்த டிரைவர் கண்டக்டர் வந்து எல்லாரையுமே சார் போட்டு பேசினார். ரொம்ப பிடிச்சிருந்தது. சார் எங்கே போகிறீங்க சார், சில்லறை இருக்கா சார்? எனக்கே ரொம்ப மாதிரி ஆச்சரியம் ஆகிடுச்சு. நான் அவர் தனியாக கூப்பிட்டு கேட்டேன். ஏன்னா கண்டக்டர்லாம் இப்படி பேச எனக்கு ரொம்ப அதிசயம். சார் நீங்கள் எப்போவுமே இப்படி தானே? என்ன சார் நான் டியூட்டிக்கு தான் இன்றைக்கி நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் ஆகுது. அவர் சொல்கிறார், எல்லோரையும் மரியாதை கொடுத்தா நம்மளும் அவங்க மரியாதை பேசுவாங்க சார் அப்படின்றார். அது மாதிரி கண்டக்டர் பார்த்துட்டு இந்த டிரைவரை பார்த்தா எனக்கு கடுப்பாயிடுச்சு. இவர் இப்படி பண்ணாருங்க, ஐயோ இந்த டிரைவர் ரொம்ப இது பண்ணிட்டார். ஆனால் நான் டிரைவிங்லலாம் குறை சொல்கிறேன், நல்லா போகிறார், கொஞ்சம் அவருக்கு டென்ஷன் போடுது அப்படி கத்துனார். ஸ்டாப்பிங் விட்டு கொஞ்சம் அப்படி நவுத்தி கொஞ்சம் லேட்டானால் கூட வண்டி எடுத்துடுறார். அது மாதிரி ஃபாஸ்ட் டிரைவராக இருக்கிறார். ஓகே, இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் போனோம், கோயிலில் போயிட்டு அந்த வரும்போது அந்த செங்கல்பட்டு அக்ஷயா ஹோட்டலுக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நூற்றி பத்து ரூபா சாப்பாடு. ஏன்னா வரும்போது மணி ஒன்றரை ஆயிடுச்சு. ஸோ நல்ல பசி நேரம். ஓகே, அங்கே போயிட்டு டூ ரெண்டு சாப்பாடு வாங்கி ஓகே சாப்பிட்டாச்சு அப்படின்னு வந்து பார்த்தா தனியார் பஸ் காஞ்சிபுரத்துக்கு வந்தது. அதில் ஏறிட்டாங்க. அதில் ஏறும்போது ஒரு யங் சாப் தான், அந்த பையனுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், அவன் ஒய்ஃபு ஒரு குழந்தை, மூணு பேர் ஏறிட்டாங்க.
இந்த கண்டக்டர் தனியார் பஸ்ஸில் அந்த பஸ்ஸெல்லாம் தெரியும் என்னத்துக்கெல்லாம் அவர் வந்து டிக்கெட் கேட்டார். அவன் சொன்னது, இதெல்லாம் நான் ஏறக்கூடாதுன்னு அங்கேயே சொன்னேன் நான். நீ எங்கே சொன்ன? நீ இல்லவே இல்லையா? இல்லை இல்லை நீலாம் ஏற, இது வந்து பாயிண்ட் டு பாயிண்ட், இங்கே எடுத்தால் நேராக காஞ்சிபுரம் தானே. அது மாதிரி எதுவுமே எழுதி போடலையாங்க. எழுத இங்கே எங்கே நிற்காது, இந்த பஸ்ஸு எங்கேயும் நிற்காது எழுதி போடலையான்னு. அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. அந்த பையன் கொஞ்சம் ப நல்லா பாயிண்ட்டாக கேட்டான். நீ அதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, கம்ப்ளைண்ட் பண்ண செல்லில் எடுத்துன்னு அவன் மிரட்டினான் பாருங்க. இவர் சைலண்ட் ஆகிட்டார். அப்படி இல்லை தம்பி, இந்த டிக்கெட்டில் இந்த சீட்டில் வேறு யாருன்னா உட்காந்தா எனக்கு காஞ்சிபுரத்துக்கு ஈஸியாக கிடைக்கும் டிக்கெட்டுன்னு. என்ன பஸ்ஸு உனக்கு வழியுது அப்படியே அப்படின்னு அந்த பையன் கேட்டான். கும்பலாக இருக்குது, காலியாக நேரத்துக்கு என்னை ஏற்றி போயேன், தப்பு இல்லையே. நானும் வண்டியில் பின்னாடி வர வண்டியில் ஏறிக்கானு. பின்னாடி வர வண்டி எப்போ வருமா? இந்த வண்டி எடுத்துகிட்டு அதுக்கு வந்து வண்டியே கிடையாது அங்கே, ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் வரும் போல் அப்படின்னு. அது ஒரு இது. அந்த கண்டக்டர் அப்படி பேசஞ்சரை அவாய்ட் பண்ணுறதுல இருந்தார். அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் பேசி அந்த பையன் சொல்கிறான், சாரி நான் நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகிறேன் அப்படின்னு. அந்த பையன் இறங்கினான். இவன் இல்லை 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 இன்ன வாட்டி அம்மாலாம் ஏறாது. இவர் அப்போ கூட இவர் இறங்கலை, இவர் சொல்கிறாரு. சரின்னு போயிட்டான். ஆனால் பின்னாடி ஒரு தண்ணி போட்டு ஒரு பார்ட்டி ஒன்று ஏற்றி அவர் வந்து வழி டிக்கெட் தான் கேட்குறாரு. அவர்கிட்ட இந்த வண்டியெலாம் ஏறக்கூடாதுங்க, நீ வந்து வேறு வண்டியில் ஏறணுண்ணா. அவருக்கு ஏற இந்த பெரியவர் அவர், இந்த வண்டியில் ஏறலைன்னா எந்த வண்டியில் ஏறுறது, ஏற்றி விட்டு போ, இதில் தான் ஏறுவேன், நீ தந்தால் வண்டி ஓட்டு, இல்லை வண்டியை நிறுத்து, நான் இறங்க மாட்டேன் அப்படின்னு சும்மா சொல்கிறான் அவன். சரின்ட்டு அப்புறம் சும்மா உக்காராமல் இங்கேருந்துன்னு டிரைவர் பாவம் வண்டி டிராஃபிக்கில் வண்டி ஓட்டுறாரு. ஏய் பயப்படாத பயப்படாத, அவன் இடிக்க மாட்டான், நீ போ, எல்லாம் நான் பார்த்துறேன், எல்லாம் எங்கள் ஏரியா தான் இது. ஏய் டிரைவரை பயப்படாது பார், குறுக்கு சந்து வரும், ஜாக்கிரதை. ஆ உன் இங்கேருந்து கமெண்ட்ஸ் ஆச்சுன்னு ஐயோ ஐயோ தொல்லை தாங்க முடியலைங்க. பஸ் ஜேர்னிஸ் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, இதை மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் போகும்போது ரெண்டு டார்ச்சர் வந்து பாருங்கள், தற்கூரி பெருமைகள் ரெண்டுமே. அவங்க பெருமை, நான் இப்படி வருவேன் அப்படி வருவேன், ஐயய்யா பார்த்துனேன் இன்ன வாட்டி பார்த்து நான் நோட் பண்ணிட்டேன், பார்த்துனா இதுங்க என்ன டிபார்ட்மெண்ட் தெரியும், என்னத்துக்கு காரணம் ஆஃபீஸ் மேட்ரு வெளியே ஓப்பனாக பேசுகிறாங்க. நான் அங்கே வருவேன், அவன் பேர் இருப்பான், அவன் கிடக்குறான், அவன்னா அவனுக்கு என்ன மரியாதை இருக்குது, இவனுக்கு என்ன. அதே பஸ்ஸால் அந்த உக்காந்தான்னு வச்சுக்கோங்க அந்த ஆஃபீஸில், அப்போ தெரிஞ்சிருக்க அந்த கதைங்க என்னோங்க. அதாவது ஒர்க் பண்ணுறது பெருசு இல்லைங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதை நடந்தால் தான் நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும். நம்ம இல்லாத நேரத்தில் நம்மளை பற்றி பேசணும். அது மாதிரி இந்த சீட்டில் ஒருத்தன் தான் ஏன் சூப்பராக இருந்தான், அருமையாக இருக்கும், அவனுக்கு எது இருந்தாலும் டவுட் கேட்டால் சொல்ல அப்படின்ட்டு அவன் பேர் எடுக்கணும். இதுங்க இங்கேயே அப்படி இல்லை, இன்னும் இதுங்கெல்லாம் சர்வீஸை எப்படி ஓட்ட போகுதுன்னு தெரியல. எல்லாம் ஒரு அவன் நாற்பத்தஞ்சி ஐம்பது இருக்கும் இந்த லேடிக்கு, அவனுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு இருக்கும். அவர் இப்போயே சொல்கிறார், அவர் வந்து திடீர்னு வந்தவரா என்னான்னு தெரில, ஏகப்பட்டு குதிக்கிறார். மெயில் அனுப்புமே, மெயில்லாம் எப்படா வந்தது? இப்போ தான் ஒரு இருபது வருஷமாக மெயிலுன்ற, அது முன்னே டைப் தான் அடிக்கணும், டக்க டக்க டக்குன்னு டைப் அடிக்கணும், கார்பன் வச்சு ஜெரா இது இப்போ தான் ஜெராக்ஸ்லாம் வந்தது. இவனுங்களாம் நம்ம காலத்து வந்தாலும் என்ன கேள்வி அவனுக்கு தெரியாது.
கார்பன் வச்சு எழுது இந்த காலம் நம்மளுது. அந்த புள்ள வந்தானே என்ன ஆகும்னு தெரியாது. அதான் ஓகேங்க, அதான் இன்றைக்கி கடுப்பு ஏற்றிட்டாங்க. இன்னொரு கதை இருக்குது, இந்த சினிமா கதையை பற்றி இப்போ பேசிட்டா சரி, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. Okay, bye.